Ilakkiya Manjari வழங்குபவர் ashroff Shihabdeen.
இலக்கிய மஞ்சரி நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். இலங்கை முஸ்லிம்களின் ஒப்பாரும் மிக்காரும் இல்லாத பெருமகனாக வாழ்ந்து சென்ற சித்திலெப்பை மரைக்கார் அவர்களது நினைவு தினம் கடந்து மூன்று தினங்களாகிவிட்டன. அவர் மறைந்து இம்மாதம் ஐந்தாம் திகதியோடு நூற்று பதினாறு வருடங்கள் கழிந்துவிட்டிருக்கின்றன. இன்றும் அவரை நினைவு கொள்கிறோம் என்றால் அன்னார் இந்த சமூகத்தின் உயர்ச்சிக்கு வழங்கிய உன்னதமான பங்களிப்பே அன்றி வேறென்ன. இலங்கை வாழ் முஸ்லிம் சமூகத்தின் உயர்வுக்கு அவர் எல்லா வழிகளிலும் போராடினார். நமது முதல் எழுத்தாளரும் அவர்தான். இலங்கையில் வெளிவந்த முதல் தமிழ் நாவலான அசன்பே சரித்திரம் மற்றும் அவர் வெளியிட்ட பத்திரிகைகள், அவர் ஏற்படுத்திய ஜாஹிரா பாடசாலைகள் எல்லாமே இந்த சமூகத்துக்காய் அவர் எவ்வாறு தன்னலங்கருதாது பாடுபட்டார் என்பதை எடுத்துக்காட்ட போதுமானவை. நாம் அவரை மறக்கவில்லை, மறக்கவும் முடியாது, மறக்கவும் மாட்டோம். எழுத படிக்க தெரிந்த ஒரு சமூகமாக முஸ்லிம் சமூகத்தை மாற்ற உழைத்த அன்னாரை நமது பிரார்த்தனைகளில் சேர்த்துக் கொள்வோம். இப்போது ஆயிரத்து எண்ணூற்று முப்பத்து மூன்றில் அறிஞர் சித்திலெப்பை அவர்களால் கொழும்பிலிருந்து வெளியிடப்பட்ட முஸ்லிம் நேசன் பத்திரிகையின் வால்யூம் இலக்கம் ஒன்று பத்தாம் பக்கத்தில் இடம்பெற்றிருந்த அக்கால முஸ்லிம் பெண் வாசகி ஒருவர் அப்பத்திரிகைக்கு எழுதிய கடிதம். இவ்வரிகள் இலங்கை முஸ்லிம் பெண் படைப்பாளிகளுள் ஒருவரான ஷமீலா யூசுப் அலியின் முகநூல் பக்கத்திலிருந்து பெற்றுக் கொள்ளப்பட்டது. அக்கடித வரிகள் இதோ.
கொழும்பு பட்டணத்துல ஆம்புல வெள்ளன முழிச்சு வெளியே போறாங்கோ, அந்திக்கு உலாத்து திரியிறாங்கோ, எங்களை கபுரை போல ஒரு அறையில அடைச்சு அடுப்படியில வைத்து வாழ்நாள் முழுதும் வேலை கொள்றாங்கோ, எங்களை கல்யாணம் முடிக்கிற வேலையிலேயே வாப்பா உம்மா கிட்டால ஆயிரம் பவுன் ரெண்டாயிரம் பவுன் சீதனம் கேட்டு வாங்கி கொள்றாங்கோ, அதுகளால சாப்பு வைக்கிறாங்கோ, வியாபாரம் செய்கிறாங்கோ, எங்களை வேலை கொள்றாங்கோ, சொல்லப்போனா சண்டைக்கு வராங்கோ. இந்த நீதியை கேட்கறதுக்கு ஒருவரும் இல்லை. எங்க வாப்பா உம்மா பணக்காரராயிருந்து மோத படிக்க செய்கிறாங்கோ இல்லை, கைவேலை படிப்பிக்கிறாங்கோ இல்லை.
நிகழ்ச்சியின் அடுத்த பக்கம் கவிதை பக்கம். முதல் கவிதையாக வருவது வாழ்தலை மறந்த கதை. ஷமீலா யூசுப் அலி எழுதியது இந்த கவிதை.
அவளிடம் சொன்னேன், அடுப்படி தாண்டு பருப்புக்கு வெங்காயம் தாளிப்பதை விட அநேக விஷயங்கள் இருக்கின்றன. வா, உன் சொந்தக்கால் கொண்டு பூமி பந்து சுற்றும் வித்தை சொல்லித் தருகிறேன். அவள் வந்தாள். சுமக்க முடியாத சங்கிலிகளையும் முடிவற்ற சந்தேகங்களையும் சுமந்து கொண்டு.
அவள் வந்தாள். சுமக்க முடியாத சங்கிலிகளையும் முடிவற்ற சந்தேகங்களையும் சுமந்து கொண்டு. மிகுந்த பிரயாசையோடு அவள் சங்கிலிகளை ஒவ்வொன்றாய் களைந்தேன். சந்தேகங்கள் முடிவுறாது ஓடும் நதியை ஒத்தனவாய் நீண்டு நெடிந்தலைந்தன. இனி என்ன? களைப்போடு கேட்டாள். இனி நீ வாழத் துவங்கு. வாழ்தல் என்றால்? அயர்வோடு நோக்கினேன். அவள் வாழ்தலை மறந்து வெகு நாட்களாகிவிட்டிருந்தன.
தொடரும் கவிதை வட்டங்களுக்குள் அடங்கிப் போகும் வாழ்க்கை என்ற தலைப்பில் முஸ்தீன் எழுதியது. அவரே தருகிறார்.
வட்டங்களுக்குள் அடங்கி போகும் வாழ்க்கை. நம் அழுகையில் தொடங்கி பிறர் அழுகையில் முடியும் இரண்டு அழுகைகளுக்கு இடைப்பட்ட சின்னஞ்சிறிய சிரிப்புத்தான் நமது வாழ்க்கை. பூச்சியத்தில் தொடங்கி பூச்சியத்தில் முடியும் குட்டி வாழ்க்கையை வட்டங்களுக்குள் அடைத்திடும் புதுமை மனித பிராணிகளுக்கு மட்டுமானது. பிடித்தால் வாழ்த்துதலும் பிடிக்காதாயின் தூற்றுதலும் வாழ்க்கை வட்டத்தினுள் நாமாக கீறிக்கொண்ட உட்சேர்க்கை வட்டங்கள். கவனம், வட்டம் சுழன்று கொண்டேதான் இருக்கும். இகழ்ச்சியும் புகழ்ச்சியும் எங்கெங்கு இடிந்து விழுகிறதோ யாருக்கு தெரியும்? உனக்கும் ஒரு வட்டம், எனக்கும் ஒரு வட்டம். நீர்த்துளிகள் தனித்தனியாய் சிதறி இணைந்து பிணைந்து போதல் போலாய் துளிகளால் இணைந்து பிரளயம் செய்வோம். தனித்தனி துளிகளின் பெருமானங்கள் எல்லாம் இணைதலில் நீர்த்துப் போதல் போலாய் துளிகளால் இணைதல் சுகம். லாபத்தால் கட்டமைந்த வியாபார வட்டம், துரோகத்தால் கட்டமைந்த அரசியல்வாதியின் வட்டம், கஷ்டத்தால் கட்டமைந்த குடிமகனின் வட்டம், எதிர்பார்ப்புகளால் கட்டமைந்த இலக்கியவாதியின் வட்டம். எல்லா வட்டங்களுக்கும் ஏதோ ஒரு பெயர் பொருந்தித்தான் போகிறது. புரிந்து கொள்ளப்பட்ட போது அறிந்து தெளிதலும், புரிந்து கொள்ளப்படாத போது அதிர்ந்து ஒளிதலும் இயல்பாகின இன்று. குழந்தைகளின் கண்ணீரால் சாபம் பெற்ற வட்டங்களும் வெற்றியோடு நிலை பெறுமா தெரியவில்லை. ஊழல் மலிந்த பூமியில் கழிசறைகள் போட்ட வட்டம் எங்கும் மிகைத்து உலாவர கற்றவன் கக்கூசுக்குள் வட்டம் போடுகிறான் கவலையின்றி. சுட்டவனுக்கு தெரியும் குறி, சுடுபட்டவனுக்கு தெரியும் வழி. இரு வட்டங்கள் மோதி உடைகையில் உயிர் பிரிந்த உடல் நிலத்தில் வீழ ஒரு வட்டம் அமைதியாகும், மறுவட்டம் கொக்கரிக்கும். சாவுக்காய் அழுதலும் சாவுக்காய் வெற்றி கொண்டாடுதலும் வினோதமான வட்டங்கள்தான். தினமும் நாளைகளை நோக்கி எறிவோம் நமது வட்டங்களை. இன்றேனும் வட்டமின்றி ஒரு நாள் பயணிப்போம். வட்டங்களற்ற வாழ்வின் தத்துவ படிமத்தை புரிந்து கொள்வதற்காக வேணும். வன்மங்களால் ஆன நீள்வட்டத்தின் சொந்தக்காரர்களின் சோக முடிவுகளை வரலாறு வடிகட்டி வீசுகிறது, படிப்பினையாவது பெறட்டும் என்று. தூக்கி வீசி உடைத்தெறிந்து வேக வேகமாய் பயணிக்கும் நமது வாழ்க்கைக்காய் காத்து கிடக்கும் அழுகை பரிதாபமாய் புன்னகைத்துக் கொள்கிறது நம்மை பார்த்து.
இலக்கிய மஞ்சரியின் அடுத்த பக்கம் என்னை கவர்ந்த புத்தகம். மர்ஹூம் ஏ சி எஸ் ஹமீத் அவர்களை ஒரு திறமை வாய்ந்த அரசியல்வாதியாக நாம் அறிந்து வைத்திருக்கிறோம். முப்பத்தாறு வருடங்கள் இலங்கை நாடாளுமன்றத்தில் அங்கத்தவராக இருந்ததுடன் வெளிவிவகார அமைச்சராகவும் உயர்கல்வி விஞ்ஞான தொழில்நுட்ப அமைச்சராகவும் நீண்ட காலமாக செயற்பட்டவர். ஓர் ஆசிரியராக இருந்து மக்கள் பிரதிநிதியாக மாறிய இந்த அரசியல் மேதை ஒரு கவிஞர் என்பது பலருக்கும் தெரியாத விடயம். The Spring of Love and Mercy என்பது அவரது ஆங்கில கவிதைகளின் தொகுப்பு. அன்பின் கருணையின் பேரூற்று என்ற தலைப்பில் அவரது கவிதைகள் காப்பியக்கோ ஜின்னா ஷரபுதீன் அவர்களால் தமிழில் மொழிபெயர்க்கப்பட்டு இரண்டாயிரத்து பத்தாம் ஆண்டு மே மாதம் வெளியாகி இருக்கின்றன. கொழும்பு ஆறில் உள்ள லங்கா இஸ்லாமிக் ஃபவுண்டேஷன் நிறுவனத்தின் தலைவர் ஏ சி ஏ எம் நோமான் அவர்களின் முயற்சியின் பேரில் வெளியிடப்பட்ட இக்கவிதை நூல் நூற்று முப்பத்தெட்டு பக்கங்களில் கவிதைகளை உள்ளடக்கியிருக்கின்றது. மர்ஹூம் ஏ சி எஸ் ஹமீத் அவர்கள் தமது கவிதைகளுக்கு தலைப்புகள் எவற்றையும் இடவில்லை. ஒவ்வொரு கவிதையின் மேலும் அல் குர்ஆன் வசனம் ஒன்று இடம்பெற்றிருக்கிறது. அவ்வசனங்களின் அடிப்படை கொண்டே அவரது கவிதைகள் அமைந்துள்ளன. படிக்கும்போது ஒரு சூஃபி ஞானியின் சிந்தனைகளை படிப்பது போன்ற உணர்வை இக்கவிதைகள் ஏற்படுத்துகின்றன. ஆங்கில மொழியில் மர்ஹூம் ஏ சி எஸ் ஹமீத் அவர்கள் வெளிப்படுத்தியிருக்கும் அதே உணர்வை தமிழில் மிகச் சிறப்பாக வெளிப்படுத்தியிருக்கிறார் காப்பியக்கோ ஜின்னா ஷரஃபுத்தீன். மர்ஹூம் ஹமீத் அவர்கள் தமது சுருக்கமான அறிமுகக் குறிப்பில், சமீப காலங்களில் என்னை அதிர்ச்சிக்கும் திகைப்புக்கும் உள்ளாக்கிய செய்தி பலதரப்பட்ட வலிமை மிக்க தரப்புகளால் இஸ்லாம் பலம் வாய்ந்த ஒரு பயங்கரவாத சக்தியாக அடையாளம் காணப்படுவதாகும். இஸ்லாம் இந்த கிரகத்தின் விதியை சீர் செய்ய வந்த சக்தி வாய்ந்த மார்க்கம் என அவர்கள் எண்ணுவதாக நான் முற்றாக நம்புகிறேன். மனித இனத்தின் நன்மைக்காக இஸ்லாம் எதை போதித்தது என்பதை முஸ்லிம்களுக்காகவும் முஸ்லிம் அல்லாதாருக்காகவும் வெளிப்படையாக அறியத் தருவதற்காகவே அன்பின் கருணையின் பேரூற்று எனும் இந்த நூலை நான் எழுதினேன் என்று சொல்கிறார். இனி அவரது கவிதைகளில் ஒன்றை பார்ப்போம்.
ஓ இறைவா, அன்புக்கும் கருணைக்கும் ஆரம்பம் நீயே. நீ செவியுறாத பிரார்த்தனைகள் இல்லை. மூடத்தனத்தின் உச்சத்தில் மனுக்களை நான் உனக்கு சுமையாக்கலாம். அவற்றுக்கான பதில் உனது மீறப்பட முடியாத உரிமை பெற்ற முழு பிரக்ஞையுடன் உனது சொர்க்க பதவியின் பிரதிபலிப்பு முன்னதாகவும் சில வேளைகளில் தீர்மானிக்கப்பட்டது போல் தாமதமாகவும் சில பொழுது விதிக்கப்படாமலும் இருக்கலாம். என்னை பொறுமையாக இருக்கவிடு. எதனை நீ எனக்கு கொடுக்க வேண்டும் என்பதை, எதனை நீ எடுக்க வேண்டும் என்பதை, எப்போது செய்வது செய்யாதிருப்பது என்பதை நீயே தனித்து தீர்மானிப்பவன். நான் விளைவிக்காத உணவையும் பழங்களையும் கொண்டு எனது பண்டகசாலையை நிரப்பும்படி உன்னிடம் என்னால் கேட்க முடியா? ஓ இறைவா, நான் உன்னிடம் செல்வத்தை கேட்கவில்லை, உன்னிடம் பதவியையும் அதிகாரத்தையும் கேட்கவில்லை. நான் நல்லதைச் செய்ய உன்னுடைய கருணை மழையை என் மீது சொரிய கேட்கிறேன். உன்னுடைய விருப்பமின்மையை என்னிடம் காட்டிவிடாதே.
நீங்கள் கேட்டது மர்ஹூம் ஏ சி எஸ் ஹமீத் அவர்களுடைய கவிதை.
இலக்கிய மஞ்சரியின் அடுத்த பக்கம் கருத்து வழி. முஸ்லிம் சமூகத்தில் வாசிப்பு பழக்கம் அருகிவிட்டதா? அப்படியென்றால் ஏன் அருகி வருகிறது? வாசிப்பை அதிகரிக்க மேற்கொள்ள வேண்டியவை எவை என்ற தலைப்பில் இன்றைய கருத்து வழி பேசுகிறது. இந்த தலைப்பை முகநூலில் இட்டு நேயர்களின் கருத்துக்களை கேட்டிருந்தோம். தெரிவிக்கப்பட்ட கருத்துக்கள் சிலவற்றை இப்போது கேட்கலாம்.
உலக நவீனமாதலில் நேரமில்லை என்பது ஒரு பிரதான காரணம். இப்போது இணையத்தின் மூலம் என்ன வேண்டுமோ அதை இலகுவாக பெற்றுக்கொள்ளலாம். இதன் காரணத்தினால் எமது சமூகம் தேவைப்படும் போது தவிர ஏனைய நேரத்தை வாசிக்க பயன்படுத்துவதில்லை என்பது பெரும் குறையாகும் என்று சொல்கிறார் எம் எம் முகமது காமில். முன்னைய பரம்பரைக்கு புத்தகங்கள் வாசிப்பது அறிவை பெற்றுக்கொள்ளும் வழியாக இருந்தது. இப்போது இணையத்தில் மாற்று வழியை பயன்படுத்துகிறார்கள். வாசிப்பு பழக்கம் குறையவில்லை, அவர்கள் இணையத்தில் படிக்கிறார்கள். புத்தக விற்பனை குறைவை கொண்டு வாசிப்பு வீதத்தை கணக்கிட முடியாது என்கிறார் முகமது லாஃபிர். முஸ்லிம் சமூகத்தில் வாசிப்பு பழக்கம் அருகிவிட்டது என்பது உண்மைதான். இந்த இயந்திர உலகில் எதையும் விரைவுபடுத்த வேண்டும் என்பது மனித நோக்கமாகும். அதே நேரம் வாசிப்பதென்பது பதட்டத்துடன் அவசரமாக செய்யும் ஒரு விடயமும் அல்ல. வாசிப்பதற்கு நேரம் ஒதுக்குவதற்கு எமது சமுதாயத்தார் தயாரில்லை. ஆரம்ப கல்வியிலிருந்து மாணவர்களுக்கு வாசிப்பின் பயனையும் முக்கியத்துவத்தையும் ஆசான்கள் கற்றுக் கொடுக்க வேண்டும் என்று குறிப்பிடுகிறார் ஃபாரூக் ரியாஸ். வாசிப்பு பழக்கம் அருகிவிட்டதாக தோன்றினாலும் அதன் இடத்தை இலத்திரனியல் ஊடகங்கள் நிரப்பிவிட்டன என்பதுதான் உண்மை. ஒரு காலத்தில் சாய்மனையில் சாய்ந்து கொண்டு பத்திரிகைகள், நாவல்கள் வாசித்த சமூகத்தினரும் அதன் வழித்தோன்றல்களும் இன்று இணையத்தில் வாசிக்கின்றனர், குறிப்பாக முகநூலில் என்பது அக்பர் ரஃபீக் மற்றும் தாஜ் அஸ்ரி ஆகியோரது கருத்து. இப்போது மட்டுமல்ல, எப்போதுமே வாசிப்பில் முஸ்லிம் சமூகம் சுணக்கம் காட்டியே வருகிறது. நேரமில்லை என்பதெல்லாம் ஒரு பிரதான காரணம் அல்ல. தினசரிகளை கூட வாசிக்க விருப்பமில்லாத சமூகமாக இருக்கிறது முஸ்லிம் சமூகம். கல்வியை புறக்கணித்ததால் ஏற்கனவே பின்தங்கி போய்விட்ட நிலையில் இருக்கும் நமது சமூகம் மார்க்க விஷயத்தில் தேவையில்லாத சச்சரவுகளில் நேரத்தை வீணடித்துக் கொண்டிருக்கிறது. வாசிப்பில் கண்மூடித்தனமாக இருப்பது வருத்தத்துக்குரியது என்கிறார் தமிழக எழுத்தாளர் ஃபிர்தோஸ் ராஜகுமாரன். நான் அப்படி நினைக்கவில்லை. எழுத்திலும் வாசிப்பிலும் தேடலிலும் அவர்கள் சிறந்து விளங்குகிறார்கள் என்கிறார் பிரபல எழுத்தாளர் உமா வரதராஜன்.
இனி முன்னாள் நிர்வாக சேவை அதிகாரியும் பிரபல எழுத்தாளருமான ஜுனைதா ஷெரீப் அவர்கள் சொல்வதை கேட்போம்.
முஸ்லிம் சமூகத்தில் பொதுவாக இலக்கிய நூல்களை வாசிப்பது குறைந்திருக்கிறது என்பது என்னுடைய ஒரு அபிப்பிராயமாகும். பல வருடங்களுக்கு முன்னர், குறிப்பாக தொலைக்காட்சி அறிமுகமாவதற்கு முன்னர், நூல்கள் வாசிப்பது ஒரு பொழுதுபோக்காக கூட இருந்தது. வாசிக சாலைகளில் நிறைய நூல்களை எடுத்து வாசிப்பவர்களின் தொகை மிக கூடுதலாக இருந்தது. பொழுதுபோக்கு விடயங்கள் அப்போது குறைந்த அளவாக இருந்தது ஒரு காரணமா இருக்கலாம். பிற்பகல் நேரங்களில் பாடசாலையை விட்டு வந்து இளைஞர்கள் விளையாட்டுகள் போன்றவற்றில் ஈடுபடுவார்கள். அதே நேரத்தில் நிறைய பேர் நூல்களை வாசித்துக் கொண்டிருந்தார்கள். அதாவது பாடசாலையில் கல்வி கற்க வேண்டிய நூல்களை தவிர வேறு இலக்கிய ஆக்கங்களை அவர்கள் நிறைய வாசித்துக் கொண்டிருந்தது எனக்கு தெரியும். நான் பல பேரை பார்த்திருக்கிறேன். அவர்கள் சில நேரங்கள், அதிகமான நேரங்களில் அவர்கள் புத்தகமும் கையுமாக தெரிந்ததை கூட நான் அப்போது கண்டிருக்கிறேன். பொது இடங்களில் கூட அவர்கள் புத்தகங்களை வாசித்துக் கொண்டிருப்பார்கள். திருமண நிகழ்ச்சிகள் போன்றவற்றில் அதிகமாக புத்தகங்கள் கூட, நூல்களை கூட அவர்கள் பரிசாக கொடுப்பார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல இருந்து நான் எழுதி கொண்டிருக்கிறேன். முன்னைய நாட்களில் என்னுடைய ஏதாவது ஒரு ஆக்கம் பத்திரிகையில் வந்தால் அல்லது தொடர்கதைகள் வந்தால் எனக்கு வாசகர்களிடமிருந்து நிறைய கடிதங்கள் வந்து கொண்டிருக்கும். அந்த கடிதங்களை கொண்டு பார்க்கக்கூடியதாக இருக்கும். என்னுடைய எழுத்துக்களை குறிப்பாக முஸ்லீம்களிடமிருந்து நிறைய கடிதங்கள் வந்து கொண்டிருக்கும். அவர்கள் நிறைய வாசிக்கிறார்கள் என்பதை அறியக்கூடியதாக இருந்தது. ஆனால் இப்போதும் நான் எழுதுகிறேன், அத்தகைய ஒரு ரெஸ்பான்ஸ் இருப்பதாக எனக்கு அது தெரியவில்லை. குறிப்பாக இப்பொழுது அதிகமாக இந்த தொலைக்காட்சி அறிமுகப்படுத்தப்பட்டதன் பின்னர், அதன் பின்னர் இணையம் அறிமுகப்படுத்தப்பட்டதன் பின்னர் நிறைய பேர் தொலைக்காட்சியிலும் இணையத்திலும் தங்களுடைய பொழுதை கழிப்பதாக எனக்கு தெரிகின்றது. முதலில் நான் ஒரு நூலை வெளியிட்டால் வெளியிட்டு ஒரு சில மாதங்களுக்குள் முற்று முழுதாக வித்து தீர்ந்துவிடும். இப்பொழுது அந்த நிலைமை இருப்பதாக எனக்கு தெரியவில்லை. ஆனால் உண்மையை சொல்ல போனால் நானாவித விடயங்கள் சம்பந்தமாக எழுதப்படுகின்ற இலக்கிய நூல்கள் நிறைய அறிவு வளர்ச்சிக்கு காரணமாக அமைந்துள்ளன. நான் ஒரு நாள் மட்டக்களப்பிலிருந்து கொழும்புக்கு போகிற விதத்தில் பிரயாணம் பண்ணும்போது எனக்கு பக்கத்திலே ஒரு ஜெர்மன்காரர் ஒருவர் இருந்தார். அவர் ஒரு பொறியியலாளர். அவர் நானும் நீண்ட நேரம் நாங்கள் கதைத்துக் கொண்டிருந்தோம். நூல்கள் வாசிப்பது சம்பந்தமாக கூட நாங்கள் கதைத்துக் கொண்டிருந்தோம். அவர் கூறினார், அவருக்கு ஒரு மகள் ஒரு மகன், அவர்கள் இருவரையும் ஒரு நாளைக்கு அரை மணித்தியாலங்கள் மட்டும்தான் தொலைக்காட்சியை பார்ப்பதற்கு விடுவாராம். அவர் கூறுவாராம் தன்னுடைய பிள்ளைகளிடம், தொலைக்காட்சியை பார்க்க வேண்டாம், நிறைய புத்தகங்களை நூல்களை வாசியுங்கள் என்று. ஏனென்றால் அவர் என்னிடம் கூறினார், நூல்கள் வாசிப்பதனால் தான் அறிவு விருத்தி அடைகின்றது. அறிவு விருத்தி அடைகின்ற போது கலாச்சாரம், தன்னுடைய வாழ்க்கை, அப்படிப்பட்ட சிந்தனை, அவைகள் எல்லாமே மேம்பட தொடங்கிவிடும்.
நேயர்களே, கருத்து வழியில் இதே தலைப்பு அடுத்த வாரமும் தொடரும். இலக்கிய மஞ்சரியின் அடுத்த பக்கத்தில் ஓர் இரங்கல் குறிப்பு. இலக்கியவாதியான உயன்மத்தை ரம்ஜான் அவர்கள் அண்மையில் காலமாகிவிட்டார்கள். அவர்களை பற்றிய ஓர் இரங்கல் குறிப்பை வழங்குகிறார் மேமன் கவி.
நண்பர் பிரியநிலா உயர்வத் ரம்ஜான் அவர்கள் காலமானார் என்ற செய்தி மனசை வருத்தியது. சிலர்களுக்கு அவர்கள் வாழும் ஊரால் கிராமத்தால் பெருமை, சிலரால் அவர்கள் வாழும் ஊருக்கும் கிராமத்திற்கும் பெருமை. உயன்வத்தை கிராமத்தை பொறுத்தவரை நண்பர் ரம்ஜான் வாழ்ந்தார் என்பது அந்த கிராமம் இலக்கிய உலகிலே கவனத்துக்குரிய ஒரு கிராமமாக மாறுவதற்கு அவருடைய இருப்பு, அவருடைய வருகை முக்கியத்துவம் பெறுகிறது.
இலக்கிய கலை இலக்கிய வரலாற்றை எடுத்துக்கொண்டோம் என்றால் அதன் வளர்ச்சிக்கு பங்களிப்பு செய்தவர்கள் கணிசமானவர்கள். அப்பங்களிப்பை அவர்தம் வாழ்வின் ஒரு பகுதி நேர பணியாக செய்து கொண்டிருக்கிறார்கள் என்றும் நாம் அறிவோம். அபூர்வமாக ஒரு சிலரை தம் வாழ்வியை முழுமையாக கலை இலக்கிய துறை அர்ப்பணித்தவர்கள் என்று மிக சிலரே சொல்லலாம். அவர்களில் ஒருவராக வாழ்ந்து மறைந்திருக்கிறார் நண்பர் பிரியநிலா உயர்மத்து ரம்ஜான் அவர்கள். நீண்ட காலமாக கலை இலக்கிய நண்பர்களுடன் நாடு பூராவும் உள்ள இலக்கிய கலை இலக்கிய நண்பர் தொடர்பு கொண்டு அவரின் பிரியநிலா என்னும் சஞ்சிகையை நடத்தி தான் வாழ்ந்த கிராமத்தின் கலை இலக்கிய நிகழ்வுகளை நிகழ்த்துவது என்றெல்லாம் மிக ஆர்வத்துடன், குறையாத துடிப்புடன், கடுமையான உழைப்புடன் வாழ்ந்து சென்றிருக்கிறார், செயல்பட்டிருக்கிறார். அவரை சந்திக்கும் பொழுதுதான் அவர் பேசியதெல்லாம் பிரியநிலா சஞ்சிகையை பற்றியும் தான் எதிர்காலத்தில் செயல்படுத்த போகும் கலை இலக்கிய பணிகளையும் திட்டங்களை பற்றியதான் பேசுவார். அவருடைய வாழ்வியல் பிரச்சனைகளோ அல்லது வேறு பொதுவான பிரச்சனை கூட அவர் பேச மாட்டார் நினைக்கிறேன். அது மட்டுமல்ல, பொதுவாக இந்த பத்திரிகை துறை சஞ்சிகை துறையில் ஈடுபடுபவர்கள் தங்களுடைய படைப்புகளிலே கவனத்தை செலுத்துவது குறைந்து போய்விடுகின்ற ஒரு அவலத்தை நாம் சந்தித்திருக்கிறோம். ஆனால் நண்பர் ரம்ஜான் அவர்கள் தான் இந்த பிரியநிலா சஞ்சிகை பணியோடு தனக்கு ஒரு பெயருக்கு அடைமொழியாக வளர்ந்துவிட்டு இந்த பிரியநிலாவை நடத்தி கொண்டே பல சிறுகதைகளும் எழுதியிருக்கிறார். கலை இலக்கிய துறையிலே அவர் பல விஷயங்களை திட்டங்களை நிறைவேற்ற வேண்டும் என்று அயராது உழைத்தவர். அவர் பல ஆசைகள் கொண்டிருந்தார் என்று தான் சொல்லலாம். ஆனால் அதற்கு யதார்த்தம் இடம் உகந்ததா இருக்கவில்லை என்பது வேறு. அதுதான் என்னவோ அதை குறியீடாக்கி அவரது முதலாவது சிறுகதை தொகுப்புக்கு நிறைவேறாத ஆசைகள் என்று பெயரிட்டாரோ என்னவோ தெரியவில்லை. உண்மையிலே அவரை போன்றவர்களுடைய பணியினை வரும் புதிய தலைமுறைகளுக்கு எடுத்து காட்ட வேண்டும், அதை ஆவணப்படுத்தப்பட வேண்டும். அப்பொழுதுதான் அவர்கள் உழைத்த அந்த உழைப்பு, அவர்கள் செலுத்திய அந்த முழு ஆர்வம் இந்த தலைமுறைக்கு தெரிகின்ற போதுதான் இந்த கலை இலக்கிய துறையில் ஈடுபடுவதில் என்பதிலும் இந்த சஞ்சிகைகள் நடத்துவதில் உள்ள சிரமங்கள், அதுக்காக ஒரு தனி மனிதர் எவ்வாறு தன்னை அர்ப்பணிக்கிறார் என்பதெல்லாம் தெரிந்து கொள்ளக்கூடியதார்கள். அந்த வகையிலே அவர் உண்மையிலே அவருடைய இந்த ஆர்வத்தையும் அவர் கொண்டிருந்த அந்த துடிப்பையும் புரிந்து கொள்வதற்கு இந்த தலைமுறைக்கு நாம் இந்த செய்தியினை எடுத்துச் செல்ல வேண்டும். நிறைவேறாத அவருடைய ஆசைகள், அவருடைய திட்டங்கள் முழு நாடு பூரா உள்ள இலங்கை கலை இலக்கிய படைப்பாளிகள் அதை மனம் கொண்டு செயல்படுத்துவது தான் நாம் அவருக்கு செலுத்தும் மரியாதை.
இலக்கிய மஞ்சரியின் இறுதி அம்சமாக தகவற்பட்டி.
இலங்கை கம்பன் கழக ஆண்டு விழாவின் போது வழங்கப்படும் மகரந்த சிறகு விருது இலங்கையின் முக்கியமான கவிஞர்களுள் ஒருவரான சோலைக்கிளி அத்தீக் அவர்களுக்கு வழங்கப்பட இருப்பதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. கவிக்கோ அப்துல் ரஹ்மான் அவர்களின் வேண்டுகோளின் பேரில் வருடா வருடம் இவ்விருது வழங்கப்பட்டு வருகிறது. கடந்த வருடம் இவ்விருது காப்பியக்கோ ஜின்னா ஷரீஃபுத்தீன் அவர்களுக்கு வழங்கப்பட்டது. இவ்வருட மகரந்த சிறகு விருது பெறும் கவிஞர் சோலைக்கிளி அத்தீக் அவர்களுக்கு இலக்கிய மஞ்சரியின் வாழ்த்துக்கள்.
நல்லது நேயர்களே, இன்றைய நிகழ்ச்சியில் என்னுடன் கலந்து கொண்ட மொஸ்தீன், பாத்திமா ரீசா ஹுசைன் ஆகியோரோடு விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
Ilakkiya Manjari கேட்டீர்கள். வழங்கியவர் ashroff shihabdeen. நிகழ்ச்சி தயாரிப்பு ஃபாத்திமா ரீசா ஹுசைன்.